கோவை அருகே சேற்றில் சிக்கி மீட்கப்பட்ட தாய் யானை சிகிச்சைக்கு பின்னர் பத்திரமாக காட்டுக்குள் விடப்பட்டது. இதுகுறித்து கூடுதல் தகவல்களை செய்தியாளர் பிரசாந்திடம் கேட்கலாம். பிரசாந்த், சேற்றில் சிக்கிய யானையை மீட்க ஏன் தாமதம் ஏற்பட்டது? மீட்க இடையூறு ஏற்பட்டதற்கு என்ன காரணம்?
நிச்சயமாக லலிதா, அதாவது கோவையை பொறுத்தளவுக்கு விலங்குகள் மற்றும் மனித மோதல்கள் தொடர்ச்சியாக அதிகரித்து வருகிறது. அது மட்டுமல்லாமல் குறிப்பாக பருவமழை பொய்த்து போவதன் காரணமாக, வறட்சி ஏற்பட்டதன் காரணமாக, காடுகளுக்குள் வந்து மழை பெய்யாதன் காரணமாக வறட்சி ஏற்பட்டிருக்கிறது. இதன் காரணமாக தண்ணீருக்கு தண்ணீரை தேடி ஊருக்குள் யானை வருகின்ற சூழ்நிலை அடிக்கடி நிகழ்வதன் காரணமாக மனித மற்றும் விலங்குகள் மோதல் அதிகரித்து வருகின்றன. கடந்த இரண்டாயிரத்தி பதினாறு பொறுத்தளவுக்கு கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு யானைகள் கோவையில் இறந்து இறந்திருக்கிறது. அதே போல இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு நான்கு கடந்த நான்கு மாதங்கள் மட்டும் கிட்டத்தட்ட நான்கு யானைகள் இறந்திருக்கின்றன. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்று அதிகாலை மூன்று மணியில் கோவை பெரியநாயக்கப்பாளையம் அடுத்த பாலமலை என்ற மலை கிராமத்தில் கிட்டத்தட்ட மூன்று மணி அளவிலே ஒரு தாய் யானை, குட்டி மற்றும் ஒரு ஆண் யானை, மூன்று யானைகள் சேற்றில் தண்ணீர் குடிப்பதற்காக அந்த கிராமத்துக்குள் வருகின்றன. அந்த நிலையில் அந்த அப்பொழுது சேற்றில் அந்த தாய் யானை தண்ணீர் குடிக்கும் பொழுது சேற்றில் கால் மாட்டிக்கொண்டதன் காரணமாக அதன் பலத்த கா காயம் ஏற்பட்டு அந்த இடத்திலே சாய்ந்து விட்டது. அதன் பிறகு அந்த கிராமத்தில் இருக்கக்கூடிய அந்த மலைவாழ் மக்கள் பெரியநாயக்கபாளையம் வனச்சரகத்திற்கு தகவல் அளித்ததன் பேரிலே உடனடியாக வனச்சரகர் பெரியநாயக்கபாளையம் வனச்சரகர் பழனிராஜ் தலைமையிலே ஐந்து பேர் கொண்ட குழு அந்த இடத்திற்கு சென்றனர். அப்போது அந்த அந்த அவர்கள் ஐந்து பேர் ஐந்து பேர் கொண்ட குழு அந்த பட்டாசு வெடித்து மற்றும் ஜேசிபி மூலமாக அந்த குட்டி யானையையும் அந்த ஆண் யானையும் விரட்டும் முறையில் ஈடுபட்டாங்க. ஆனா அந்த ஒரு அந்த அந்த குட்டி யானையும் அந்த ஆண் யானையும் அந்த தாய் யானையை விட்டு பிரியாமல் நீண்ட நேரமாக கிட்டத்தட்ட ஒரு இரண்டு மணி நேரமாக அந்த இடத்தை விட்டு அகலவில்லை. ஒரு பாச போராட்டத்தை நம்மால் பார்க்க முடிந்தது. அது மட்டுமல்லாமல் தொடர்ந்து ஆறு மணி நேரமாக அந்த அந்த சேற்றில் சிக்கிய யானையை தரைப்பகுதிக்கு கொண்டு வந்தனர். அதற்கு பிறகும் அந்த யானை எந்திரிச்சு செல்ல முடியாத ஒரு சூழல் ஏற்பட்டது. அதற்கு பிறகு ஒரு சுகாதாரத்துறை கால்நடைத்துறை அதிகாரிகள் தொடர்பு கொண்டு வனத்துறை அதிகாரிகள் வந்து வரவழைக்கப்பட்டனர். அதற்கு பிறகு அந்த யானைக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டிருந்தது. சிகிச்சை அளிக்கப்பட்ட உடனே அந்த யானை கிட்டத்தட்ட ஒரு ஐந்து பாட்டில் குளுக்கோஸ் ஏற்றப்பட்டு ஒரு மூன்று இன்ஜெக்ஷன் செலுத்தப்பட்டது. அதற்கு பிறகு அந்த யானை அந்த யானை வனத்துறை வனத்துறை மற்றும் மலைவாழ் மக்கள் இணைந்து அந்த யானையை மீட்கும் முறையில் ஈடுபட்டார்கள். கிட்டத்தட்ட ஒரு பதிமூன்று மணி நேரம் அந்த போராட்டம் நடைபெற்றது. அதற்கு பிறகு அந்த யானையை அந்த வனத்துறை அதிகாரிகள் மீட்டு எந்திரிச்சு நடக்கும் அளவிற்கு தேத்தி எடுத்தனர். அதற்கு பிறகு அந்த குட்டி யானையும் அப்பொழுதும் கூட அந்த குட்டி யானையும் ஆண் யானையும் அந்த இடத்தை விட்டு அகலவில்லை. அருகில் இருக்கக்கூடிய ஒரு காட்டுப்பகுதியிலிருந்து நேரடியாக இந்த பெண் யானை தாய் யானையை பார்க்கும் நிலையில் நம்மால் நேரடியாக பார்க்க முடிந்தது. ஒரு நிகழ்ச்சியான சம்பவத்தை அனைவரும் நேரால் நேரில் பார்க்க முடிந்தது. அதற்கு பிறகு இந்த தாய் யானை மீட்கப்பட்டு அந்த காட்டிற்குள் விரட்டப்பட்டது. அது பிறகு அந்த தாய் யானையும் அந்த குட்டி யானையோடு அந்த வனத்துறை அதிகாரிகள் மீட்கப்பட்டு அதை அனுப்பி வைத்தது மிக பாராட்டுக்குரிய விஷயமாக பார்க்கப்படுகிறது. லலிதா.
பிரசாந்த், தற்போது காட்டில் விடப்பட்ட அந்த யானை குட்டிகளுடன் சேர்ந்து விட்டதா?
ஆமாம் சரண்யா, கிட்டத்தட்ட ஒரு பதிமூன்று நேரம் மணி நேர போராட்டத்திற்கு பிறகு அந்த அந்த ஆண் யானையும் அந்த குட்டி யானையும் அந்த இடத்தில் விட்டு அகலவில்லை, செல்லவில்லை. வனத்துறையினர் பட்டாசு வெடித்தும் ஜேசிபி இயந்திரம் மூலமாக அந்த யானையை விரட்டும் பணியில் ஈடுபட்ட போதிலும் அந்த யானை அந்த அந்த இரண்டு யானைகளும் அந்த இடத்தை விட்டு அகலவில்லை. ஆனால் அந்த பதிமூன்று மணி நேரம் சிகிச்சை அளிக்கப்பட்டதற்கு பிறகு அந்த யானை எந்திரிச்சு நட நட நடக்க முய முயன்றது. அதற்கு பிறகு அந்த ஆண் யானை குட்டி யானையும் நேரடியாக தாய் யானையோடு இணைந்து அந்த காட்டிற்குள் சென்றது. வனத்துறை அதிகாரி செய்த தீவிர முயற்சியின் காரணமாக அந்த மூன்று யானைகளும் சேர்த்து காட்டுக்குள் அனுப்பி வைத்தனர் வனத்துறையினர். சலிதா.